அதை வச்சு தான் தொடச்சேன். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு க்ளீன் ஆகிருக்கு. அவ்வளோ டஸ்ட் இருந்துச்சு இந்த ரூம்குள்ளே.
பாருங்க. இந்த வீட்டுக்கு வந்த புதுசுல போட்டது, அதை இன்னைக்கு தான் வந்து தொடச்சி எடுக்க போறேன். புதுசா போட்டுக்கலாம் அப்படின்னு. இதெல்லாம் வந்து கடைங்கள்லாம் வரும்ல ஏதாச்சும் ஒரு மிட்டாய்ங்க டப்பா, அந்த மாதிரி டப்பால இந்த ரூம்ல காய்கறிங்கெல்லாம் இல்லை, அதெல்லாம் வாங்கி இந்த டப்பால ஃபில் பண்ணி எவ்வளோ நாளைக்கு வந்து இந்த மாதிரியே மெயின்டைன் பண்ணுவேன் அப்படின்னு எனக்கு தெரியல.
இப்போ பண்ணி வைக்கணும்.
இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு இது மாதிரி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இந்த ரூம் பார்த்தீங்கன்னா நான் க்ளீன் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த ரூமில் வந்து ஃபுல்லாக தம் பண்ணி வச்சுருந்தேன். அது எல்லாத்தையுமே இப்போ எடுத்தாச்சு. கிளியர் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. ரூமை திறந்ததுமே இந்த ரூம் ஃபுல்லாகவே கபோர்ட்ஸ் இருக்கும். கபோர்டு கிடையாது, செல்ஃபு. இந்த செல்ஃபில் பார்த்தீங்கன்னா எல்லா திங்ஸையும் தம் பண்ணி வச்சுருந்தேன். இது எல்லாத்தையுமே இப்போ எடுத்துட்டேன். இப்போ இந்த ரூமில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ட்ரம் இருக்குது. இந்த ரூமில் இப்போ எக்கோ அடிக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த ட்ரம் இருக்குது, அந்த ட்ரம் வந்து எடுக்க வேணாம், அது அங்கேயே தான் இருக்கணும். ஓரமாக மட்டும் நகர்த்தி வச்சுருவேன். அதுக்கப்புறம் இந்த செல்ஃப்லேயே பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டையும் வந்து நான் இப்படி வந்து பிரிச்சிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மார்பிள் கல் தான், இந்த ரெண்டுமே மார்பிள் கல். அதில் வந்து பழைய காலத்தோடைய
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
இது இருக்கும் இல்லையா, டேப் ரெக்கார்டில் போடுற கேசட், அந்த கேசட்டை வந்து இது மாதிரி ஒரு 4-5 கேசட்டை ஒன்றா சேர்த்து இப்படி செல்லோ டேப் போட்டு ஒட்டி வச்சுருக்கேன். அதை வச்சு இது மேலே வந்து இப்படி இந்த கல்லை வந்து வச்சுருக்கேன். அதே மாதிரி தான் இங்கேயுமே 3 கேசட்டை இந்த வாட்டத்தில் நிறுத்தி வச்சுட்டு இது மேலே இந்த கடப்பாக்கல், இது வந்து ஏற்கனவே நான் வச்சது தான். இப்போ திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். இனிமேல் வந்து எல்லாத்தையும் ஃபுல்லாக துடைக்கணும். நான் தொடச்சிட்டு காட்டுறேன். எல்லாமே டஸ்ட்டாக இருக்குது பாருங்கள், நிறைய டஸ்ட் இருக்குது. இப்போ இது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு நான் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்ப்ரே வச்சுருக்கேன் நான். இதில் வந்து என்னென்ன ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினிகர், அப்புறம் விம்மு ஜெல்லு, அதுக்கப்புறம் தண்ணி, இது மூணையும் வந்து ஆட் பண்ணி வச்சுருக்கேன். இதை யூஸ் பண்ணி தான் நான் வந்து துடைப்பேன். இப்போ ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இது ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இந்த ஒரு ட்ரை கிளாத் வச்சு நான் தொடச்சிட்டேன் அப்படின்னாலே ஓரளவுக்கு போதும் அப்படின்னு தோணும் எனக்கு. அதான் பார்த்தீங்கன்னா நான் இப்படி தான் எப்பயுமே துடைப்பேன். பாருங்கள், நல்லாவே க்ளீன் ஆயிடுச்சு.
இதெல்லாம் வந்து போக மாட்டேங்குது, போகாது. இதெல்லாம் என்னன்னு தெரியல எனக்கு. இந்த ஸ்ப்ரே பாட்டிலில் இருக்கிற லிக்விடை வச்சு இது வந்து நானே ஹோம்மேடாக ரெடி பண்ணுறது தான். விம் ஜெல்லு, அதுக்கப்புறம் வினிகர், தண்ணி, அவ்வளோதான். அதை வச்சு தான் தொடச்சேன். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குது பாருங்கள். எல்லா செல்ஃபுமே தொடச்சிட்டேன். ஓகே, அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த துணியோட கலராக பாருங்கள், ஃபுல்லாக மாறிடுச்சு. அங்கங்கே கருப்பு கருப்பாக இந்த அளவுக்கு அழுக்காக இருக்குது. அவ்வளோ டஸ்ட் இருந்துச்சு இந்த ரூம்குள்ளே.
இந்த ஸ்வஸ்திக் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு வந்த புதுசுல போட்டது. அது இன்னைக்கு தான் வந்து தொடச்சி எடுக்க போறேன், புதுசா போட்டுக்கலாம் அப்படின்னு. இந்த கிளீனிங் லிக்விட் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உண்மையாவே சூப்பரா அழுக்கு போகுது அப்படின்னு தான் சொல்லணும். நல்லா இதை ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஒரு ட்ரை கிளாத் தான் வச்சு நான் துடைக்கிறேன். வேற எதுவுமே போடல, ட்ரை கிளாத் தான். நல்லா பளிச்சுன்னு ஆயிடுது. ஏன்னா இதுல நம்ம வினிகர் ஆட் பண்ணிருக்கிறதுனால அதோட பவர் வந்து சூப்பரா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஓகே, நல்லா தொடச்சாச்சு. இதே மாதிரி பேக் சைட்லயும் தொடச்சுக்கிறேன். பேக் சைட்லலாம் பாத்தீங்கன்னா நல்லா ஒட்டடை மாதிரி டஸ்ட் இருக்கு பாருங்க, தெரியுதா? அடிக்கடி வந்து நான் சும்மா மட்டும் தொடச்சி விடுவேன், ட்ரை கிளாத் மட்டும் வச்சு. ஆனா இன்னைக்கு வந்து லிக்விட் வச்சு துடைக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. இதையும் நான் வந்து ஃபுல்லா க்ளீன் பண்ணிட்டு காட்டுறேன். ஃபர்ஸ்ட் ஃபுல்லா இது மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு கடகடன்னு அப்படியே ஒரே தடவை தொடச்சிருவேன். எப்பவுமே நான் இது மாதிரி தான் பண்ணிட்டு இருப்பேன். ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிட்டு வேலை பார்ப்பாங்கல்ல, அந்த மாதிரிலாம் எனக்கு பார்க்கவே பிடிக்காது. இன்னைக்கு வந்து இந்த மாதிரி டவல் வச்சு துடைக்கிறேன், இல்லைன்னா ஃபைபர் கிளாத் வச்சு துடைப்பேன், அது இன்னும் ஈஸியா இருக்கும். அவ்வளவுதான். இந்த சுத்திலும் சட்டம் மாதிரி இருக்கு பாத்தீங்களா? இந்த சட்டத்துலலாம் சில நேரத்துல டஸ்ட் அதிகமா இருக்கும். அதனால அந்த சட்டத்தை வந்து நம்ம உடைச்சிட்டோம் அப்படின்னா சூப்பரா போயிடும். அவ்வளவுதான். நீங்க பாருங்க, ஃபுல்லா தொடச்சிட்டேன்.
மேலே வரைக்கும் தொடச்சாச்சு. என்கிட்ட பார்த்தீங்கன்னா நிறையா வந்து இந்த மாதிரி டப்பாங்க தான் இருக்கு. இதெல்லாம் வந்து கடைங்கள்லாம் வரும்ல ஏதாச்சும் ஒரு மிட்டாய்ங்க டப்பா, அந்த மாதிரி டப்பால இந்த ரூம்ல தம்ப் பண்ணிட்டேன். இந்த வாளி ஃபுல்லா பார்த்தீங்கன்னா கிச்சன் சிங்க்குக்கு தேவையானது இந்த ஸ்க்ரப்பரு, அப்புறம் வந்து பாத்திரம் விளக்குற சோப்பு, இந்த மாதிரி ஐட்டம்லாம் இந்த வாளிக்குள்ள போட்டு வச்சிருக்கேன். இப்போ இந்த டப்பாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஃபுல்லாக அடுக்கலாமா இல்லை உள்ளுக்குள்ள வச்சிடலாமான்ட்டு யோசிச்சுட்டு இருக்கேன். ஏன்னா எதை எதை எங்கெங்க வைக்கணும்னு பார்த்து பார்த்து நம்ம பொறுமையா பண்ணலாம் இல்லையா? அதனால இதெல்லாம் இன்னும் அன்பாக்சிங்கே பண்ணல, ஃபுல்லா எல்லாமே பிரிக்கவே இல்லை, காமிக்கிறேன் நான்.
இது பார்த்தீங்கன்னா இது மாதிரி அச்சு சாரியில் ட்ரெஸ்லலாம் வந்து பிரிண்ட் வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி அச்சு. நம்ம இதில் என்ன கலர் வேணுமோ, லீஃப்க்கு ஒரு கலர், ஃப்ளவருக்கு ஒரு கலர், இந்த மாதிரி கலரிங் பண்ணிவிட்டு அப்படியே அச்சு வச்சிடலாம். பிரிண்ட் ஒர்க்கோடைய இது. இது பாருங்கள், இது வந்து லீஃபு, இப்போ தெரியுதுங்களா? இதையும் ஒரு பாக்ஸ்லேயே போட்டு வச்சிடலாம் அப்படின்னு. என்கிட்ட இந்த மாதிரி பாக்ஸ் வந்து நிறையா இருக்குது, அதனால் இந்த மாதிரி பாக்ஸ்லேயே நான் வந்து போட்டு வச்சிடலாம் அப்படின்னு. இது பாருங்கள், பார்டர் டிசைன். இப்போ ஒரு சாரியில் வந்து பார்டரில் டிசைன் வேணும் அப்படின்னா இந்த டிசைனை வந்து அப்படியே அச்சு வச்சுட்டே அச்சு வச்சுட்டே போயிட்டே இருக்கலாம். அப்போ வந்து ஃபுல்லாக அச்சு இருக்கும். கார்னரில் மட்டும் வைக்கிறோம் அப்படின்னா இப்படியும் வைக்கலாம், இப்படியும் வைக்கலாம், ரெண்டு ஆங்கிளில் எப்படி வேணுமோ வச்சுக்கலாம். இது பாருங்கள், பக்கத்தில் ஒரு தெரிஞ்ச பெட்டி கடை இருக்குது. அந்த கடையில் இருக்கிற அண்ணா வந்து நிறையா வந்து இந்த மாதிரி டப்பா தீர தீர கொடுத்துருவாங்க. இது என்ன மிட்டாய்னா அல்வா, அல்வா டப்பாவோடது. இது வந்து பார்த்திங்கன்னா கொழுக்கட்டை அச்சு இருக்கும் இல்லையா, விநாயகர் சதுர்த்தி அப்போல்லாம் வந்து கொழுக்கட்டை அச்சு ஃப்ரீயாக கிடைப்பாங்கள்ல, அது மாதிரி என்கிட்ட வந்து நான் 4 வச்சுருக்கேன் டிசைன். இது வந்து மோல்டிங்காக இருக்கிறது, இது கொஞ்சம் டிசைனாக வச்சது, இது மாதிரி பூரணம் வச்சு கொழுக்கட்டை கும்பம் மாதிரி இருக்கிறது வந்து 2 அச்சு. என்கிட்ட 4 இருக்குது. இந்த நாலையுமே வந்து அழகு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டேன்னா டஸ்ட் ஆகாமல் இருக்கும்ல, அதனால் இப்படி நான் போட்டு வச்சிட்றேன்.
இந்த ரெண்டு டப்பாவையும் கொண்டு போய் அங்கே வைக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து இவ்வளோ டப்பாங்க இங்கே சேர்த்துட்டேன். இப்போ ஃபுல்லாக சில்வர் பாத்திரமும் கூட நான் அங்கே வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணி எடுத்து வைக்கணும், எங்கே வைக்கிறது என்ன ஏது அப்படின்னு. இந்த செல்ஃபில் வந்து பார்த்திங்கன்னா டப்பாங்களில் இருக்கிற திங்ஸ் எல்லாமே வந்து ஒரு சைடாக நான் வந்து அடுக்கி வச்சுருக்கேன். இந்த பச்சை கலர் லீஃப் பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன் பொடி பண்ணுறதுக்காக. அடுத்த செல்ஃபில் பார்த்தீங்கன்னா எல்லாமே அடுக்கி வச்சுருக்கேன். இதில் வந்து உளுந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட உருண்டையாக இருக்க உளுந்தும் இருக்குது, இது மாதிரி உடைச்ச குருணையும் இருக்குது. இந்த குருணையை வந்து ஃபஸ்ட்டு நான் காலி பண்ணணும் அப்படின்னு இருக்கேன். பொடி அரைக்கணும், முருங்கைக்கீரை பொடி. அதில் வந்து இந்த உளுந்தையும் ஆட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். மேல் செல்ஃபில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேராக எடுக்கிற திங்ஸ் எல்லாம் வந்து வச்சுருக்கேன். என்கிட்ட கண்ணாடி வளையல் நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் ரொம்ப ரேராக எடுக்கிற திங்ஸை தான் நான் மேலே வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்த செல்ஃபில் பார்த்தீங்கன்னா ஆரி மெட்டீரியல்ஸ் எல்லாமே நான் வச்சுருக்கேன். இந்த டப்பாவில் இருக்கிறது, இந்த அட்டை பாக்ஸு எல்லாமே வந்து ஆரி மெட்டீரியல் தான் ஃபுல்லாகவே இருக்குது. தேவையானப்ப எடுத்துக்கலாம் அப்படின்னு இந்த மாதிரி டப்பாலேயே போட்டு வச்சுட்டேன். என்கிட்ட இந்த மாதிரி பெட்டிக்கடை டப்பா இருக்குங்கிறதுக்காக பூந்து விளாண்டுருக்கேன் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவ்வளோ பெட்டிக்கடை டப்பாங்க தான் வந்து இருக்குது. கிச்சனுக்குன்னு பார்த்தீங்கன்னா சேம் கலரில் டப்பா வாங்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குது. பார்க்கலாம் ஃப்யூச்சரில்.
இந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா சில்வர் டப்பாலாம் அடுக்கி வைக்கிறேன். என்கிட்ட சில்வரில் வந்து நிறையா மூடி போட்டு சம்படம் அந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. அதெல்லாம் தான் நான் வந்து இந்த பக்கம் அடுக்கி வைக்க போகிறேன். இதெல்லாம் வந்து ஃப்ரிட்ஜில் யூஸ் பண்ணுறதுக்கு சில்வரில் வைக்கிற மாதிரி திங்ஸ் எல்லாம், சாப்பாட்டு ஐட்டம்லாம் வந்து இந்த மாதிரி டப்பாவில் தான் நான் போட்டு வைப்பேன். பிளாஸ்டிக்கில் வந்து டப்பர் வேர் டப்பா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி டப்பாலாம் வந்து கொஞ்சம் வச்சுருக்கேன். அந்த டப்பாலாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டிவி வாங்கும் போது இந்த டப்பா ஃப்ரீயாக வந்தது. அதனால இதில் வந்து காய்கறிலாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஃப்ரிட்ஜில் வைப்பேன். இப்போ காய்கறிங்கெல்லாம் இல்லை, அதெல்லாம் வாங்கி இந்த டப்பாவில் ஃபில் பண்ணி வைக்கணும். இதில் வந்து மாவு வச்சு வைப்பேன் நான். இந்த மாதிரிலாம் அழகா அடுக்கி இருந்துச்சுன்னா வேலை செய்யறதுக்கு ஹாப்பியா இருக்கும். யாரெல்லாம் இந்த மாதிரி அனுபவிச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்க. சில நேரத்துல நம்ம இந்த மாதிரி நீட்டா அடுக்கி வச்சிருக்கோம் அப்படின்னா நம்ம திரும்ப திரும்ப வந்து பார்த்து பார்த்து வேலை செய்வோம். இந்த இதுக்கு அடியில எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரேரா எடுக்கிற இந்த மாதிரி குட்டி குட்டி டப்பாங்கெல்லாம் வச்சிருக்கேன். இங்க பாருங்க, இந்த மாதிரி சின்ன டப்பா, குட்டி டப்பா, சின்ன சின்னதா இருக்கும். இதெல்லாம் வந்து ஏதாவது எடுத்து வைக்கணும்னா யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. ரெண்டு வடிகட்டி எக்ஸ்ட்ரா இருக்கு என்கிட்ட, அதனால அதையும் இங்கேயே வச்சிருக்கேன். இது வந்து ஆரி மெட்டீரியல் டப்பா.
ஓகே, நீட்டாக வச்சாச்சு இந்த சைடு. இந்த செல்ஃபை பார்த்தீங்கன்னா இப்படி தான் அடுக்கி வச்சுருக்கேன். கீழே வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பாங்க, அப்புறம் வந்து இந்த மாதிரி கண்ணாடி பாட்டில்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணலாம், அதனால அது வச்சுருக்கேன். அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா சில்வரில் டப்பா இருக்கும்ல, சம்படம் மாதிரி, அந்த டப்பாலாம் வச்சுருக்கேன். அதுக்கும் மேல் செல்ஃபில் பார்த்தீங்கன்னா ஹாட் பாக்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன். அப்புறம் ஒரே ஒரு பால் குக்கர் இருக்குது, அப்புறம் ஹாட் பாக்ஸ் எல்லாம் இருக்கும். இன்னும் ஒரு 2 ஹாட் பாக்ஸ் வந்து கழுவுறதுக்கு வச்சிருக்கேன். அதையும் கழுவி காய வச்சு மேலே வைக்கணும். தேவைப்படும் போது மட்டும் இந்த ரூம்ல வந்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்கேன். இது எவ்வளோ நாளைக்கு வந்து இந்த மாதிரியே மெயின்டைன் பண்ணுவேன் அப்படின்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு இது மாதிரி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.